ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமோ நம. ஓம் இந்திராய நமஹ. ஓம் அக்னயே நமஹ. ஓம் தர்மராஜாய நமஹ. ஓம் நைருத்தியே நமஹ. ஓம் வருணாய நமஹ. ஓம் வாயுவே நமஹ. ஓம் குபேராய நமஹ. ஓம் ஈசான தேவதாய நமஹ. ஓம் பூலோக தேவதாய நமஹ. ஓம் புவர்லோக தேவதாய நமஹ. ஓம் சுவர்லோக தேவதாய நமஹ. ஓம் அதல விதல பாதாள தேவதாயே நமஹ. இன்றைய குரோதி வருஷத்தினுடைய உத்தராயணமானது இன்று காலை 8:53 சூரிய பகவானானவர் தன்னுடைய தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை, அதுதான் மகர திசை, மகர மாதம் என்று மகர சங்கராந்தி. இந்த சங்கராந்தினா என்னன்னா, ஒவ்வொரு நாளும் சங்கராந்தி தான். சூரியன் ஒவ்வொரு பாகை, தமிழில் பாகை, ஆங்கிலத்தில் டிகிரி, 30 டிகிரியும் சூரியன் நகர்ந்து கொண்டே இருப்பார். 30வது டிகிரி, 30வது பாகையானது முடிந்தவுடன் அடுத்த ராசிக்கு நுழைவார், பிரவேசம் செய்வார். இதுதான் சூரியன் பிரவேசிக்கின்ற நேரத்தைத்தான் அந்தந்த மாத பிறப்பு என்று சொல்லுகின்றோம். இப்பொழுது இந்த மகர சங்கராந்திக்கு மட்டும் ஏற்றம் ஏன் என்று கேட்டால் மகாபாரதத்துக்கு நம்ம போகணும். தட்சிணாயன காலத்தில் முழுவதுமாக பாரத யுத்தமானது, பாரத போரானது நடந்து கொண்டு இருக்கும்பொழுது பீஷ்ம பிதாமகன் அர்ஜுனனால் அம்புகளை எய்து தர்மசாஸ்திரத்துடன், அம்பு என்றால் அன்புடன் கூடிய மாமாவை அன்பினால் சாய்த்தார். ஆனாலும் தட்சிணாயன காலம் முழுவதும் அவருக்கு சில நல்ல ஞானங்கள் உதித்து விட்டது. இருக்கும்பொழுது நாம் சில தவறுகளை செய்திருப்போம். ஆனாலும் இறக்கும் பொழுது அந்த பகவானின் நேரடி காட்சியை, ஏகாந்த தரிசனத்தை, திவ்ய ஜோதி தரிசனத்தை, பரமதயாளனுடைய தீன தயாளனுடைய தரிசனத்தை பெற வேண்டும் என்று ஒரு மன வைராக்கியம் உறுதி. இந்த உடலானது, பூத உடலானது, இந்த பிரேத பிண்டமானது ஒன்றுமல்ல, நமது ஜீவனானது மேல் நோக்கி அந்த பரந்தாமனையே அடைய வேண்டும் என்று கிருஷ்ணர் மேலே உள்ள பாசம், பிரேமை, பக்தி, ஆனந்தம். தனக்கு பிராணன் போகின்றதே, கஷ்டப்படுகின்றதே என்று நான் இந்த ஒரு தடவை மட்டும் சொல்கிறேன், தவறு. ஐயோ ஐயோ என்று சொல்வதே கிடையாது. ஒவ்வொரு அம்பும் நம்ம மேலே ஒரு சின்ன ஒரு குண்டூசிப்பட்டால் கூட அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம். தயவு செய்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த ஐயோ என்கின்ற வார்த்தையை சொல்ல மாட்டேன்.
கணவனை இழக்க மாட்டேன், குழந்தைகளை விட்டு தவிக்க மாட்டேன், தவிக்க வேண்டாம், தவிக்கக்கூடாது. இப்படி இழந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நன்னிலை பெறுவதற்காக கூட இது இருக்கட்டும். ஐயோ என்று சொல்கின்ற இடத்திலே அவலக்குழல்கள். இந்த மார்கழி மாதம் பூரா எல்லா வீடுகளிலும் தெருக்களிலும் கோயில்களிலும் விசேஷமான கோலங்கள், மங்கள கோலங்கள் இடுவார்கள். ஆனால் மங்கள சக்தி பெருகித்தா என்றால் அவரவர்கள் மனசாட்சிக்குத்தான் தெரியும். ஏன் அதில் எத்தனை பேர் உண்மையாக அரிசி மாவை மட்டும் கோலம் போட்டார்கள், அதை வைத்து மட்டும் கோலம் போட்டார்கள். மொக்கு மாவு என்கின்ற கல்லு மாவுகளை சேர்த்து கோலம் போட்டவர்கள் அதை விட பல மடங்கு அதிகரித்துத்தான் இருக்கின்றார்கள். இதனால் என்ன, அவர்களுக்கு பஞ்சம் மிகுந்து வரும், கஷ்டம் மிகுந்து வரும், வியாதி மிகுந்து வரும் என்று மகான்கள் சொல்கின்றார்கள். அந்த நாம் போடுகின்ற கோலத்தினுடைய மாவுகளை அந்த எறும்பானது, அந்த அணிலானது, அந்த குருவியானது சாப்பிடுவதற்காக தர்மத்தை கோலம் போடுவது முதல் ஆரம்பித்து பல கோடி தர்மங்கள் சொன்னார்கள். இப்படி முதலிலே கோலம் போடுவதை தவறான முறையிலே போட்டு, தப்பும் தவறுமாக போட்டு பல லட்சம், பல ஆயிரம், பல நூறு எறும்புகள் இறந்து, குருவிகள் வயிற்று வலியிலால் துடித்து, வேதனையும் சாபமும், பக்ஷி சாபம், இந்த மாதிரி ஊர்வன பரப்பன நீந்துவன ஊர்ஜம் வகந்தீகி, நம்ம தர்ப்பணம் பண்றோமோ இல்லையோ, அமிர்தம் ஹிருதம் பயஹா, இப்படி ஊர்வனையை பற்றி நாம் கண்டிப்பாக தெரிந்துதான் அதை மறிக்க செய்தோம், இறக்க செய்தோம் என்று உணர வேண்டும். தெரியாமல் செய்து விட்டேனே என்று சொல்வதெல்லாம் ஆன்மீகத்தில் ஏற்புடையது அல்ல என்று நமது வாத்தியார் சொல்வார். எல்லாரும் வாத்தியார் வாத்தியார் என்று சொல்கிறோம். வாத்தியார் சொன்னதை ரெண்டு பேருக்கு சொன்னோமா, அந்த வாத்தியார் யார் என்று சொன்னோமா என்றால் அவரவருக்கு உள்ளூர தெரியும், சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவன் கடைபிடித்து விட்டால் நம்மை முந்தி விடுவானோ என்கின்ற எண்ணம் கூட இருக்கலாம். நாம் ஏன் வாயை வச்சுட்டு இதெல்லாம் சொல்லணும், நமக்கு மட்டும்தானே சொல்லி கொடுத்தார், நம்ம வீட்டில் தானே வந்து சொல்லி கொடுத்தார், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. திருந்தினால் சரி. இப்படி மகர மாதமானது இன்று சூரிய பகவான் உள்ளே வரும்போது, இன்று உத்தராயண தர்ப்பணம் பண்ணும்போது அதற்கு முன்பாக இந்த பீஷ்மர் அம்பு படுக்கையில் கடந்தாரே, அப்ப என்ன சொன்னார்? சொல்லி முடித்தார் 1000 நாமாக்களை. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமமானது பீஷ்மர் விஸ்வஸ்வை நமஹ விஸ்வம் விஷ்ணுர்வஷட்கார போத பவ்ய பவத் பிரபு அப்படி என்று சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சுக்கல அம்பரதம் வெள்ளையான பீத அம்பரத்தை பீதாம்பரத்தை உடுத்தி கொண்டு 4 கரங்களை கொண்ட மகாவிஷ்ணுவே உன்னை நான் வணங்குகிறேன். சுக்லாம்பரதம் விஷ்ணும்னா பிள்ளையாருன்னு சொல்லிடுறான், தவறு. சுக்ல வெண்மையான அம்பரதரம் அந்த பீதாம்பரம் விஷ்ணும், சுக்ல அம்பரதரம் விஷ்ணும் சதுர்புஜம் அப்படிதான் சொல்கிறோம். சுக்லாம்பரதம் விஷ்ணு சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது, பிரசன்ன வதனம் வதனம் வணங்குகிறேன் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தி, எதுவும் தடங்கள் இல்லாமல் விக்னம் இல்லாமல் நடப்பதற்காக உன்னை நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று எழுந்த பொழுதிலிருந்து. இப்படிதான் அர்த்தமே தவிர பிள்ளையாருக்கென்று தவறாக நினைக்கக்கூடாது. பிள்ளையாரும் தேவைதான். பிள்ளையார் இல்லைன்னா ஒரு காரியம் நடக்காது. வாமன அவதாரத்துக்கு உதவி செய்தவர் கணபதியே தான். மகா கணபதியும் என்கின்ற பாட்டு வாணியம்பாடியிலே வாணி சரஸ்வதி பாடியது. இப்படி நிறைய இருக்குது. வாதாபி கணபதிம் பஜே தியாகபிரம்மம் பாடினார். இப்படி ராகம் தாளம் பல்லவி இருக்கட்டும். இப்படி பரிபூர்ணமாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஓதி முடிக்கின்றார். அதுவரை கிருஷ்ணர் அருகில் இருந்து கூட பீஷ்ம பிதாமகன், பிதாமகன்னா சகலத்தையும் தெரிந்தவன் அர்த்தம். என்ன தாத்தா தாத்தான்னு சொல்ல முடியும், அப்படி சகலம் தெரிஞ்ச தாத்தா. அவங்க பெரிய தாத்தா பட அப்படிங்கிற முடியும், அதெல்லாம் கிடையாது விஷயம். சொல்லி முடித்தவுடன் அருமையான திவ்ய பரமானந்த ஏகாந்த வானுக்கும் விண்ணுக்கும் பூமிக்கும் அளவற்ற ஜோதி பிரகாசத்துடன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பீஷ்ம மகானுக்கு பிதாமகனுக்கு தரிசனம் கொடுத்தார். அவரின் ஆன்மாவை மட்டும் பிரித்து தன்னுடன் எடுத்து சென்றார். அப்பொழுது என்ன நடந்தது? எல்லாரையும் பஞ்சபாண்டவரெல்லாம் கூப்பிட்றார் பகவான். என்னமோ பீஷ்மர் என்னமோ சொன்னாரப்பா. ஆமாம் கிருஷ்ணா, நான் என்னமோ அவர் உன்னை பற்றி தான் ஏதோ சொன்னான்னு மட்டும் எனக்கு தெரியும், என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் உன்னை தான் சொன்னார், உன்னை பற்றி ஒரு சோஸ்திரமாலேயே சொல்லிட்டார். அதுதான் என்னன்னு கேட்குறேன், தெரியலையே. எல்லாரும் சொல்லி முடித்தார். 5 பேர்களையும் கேட்டாச்சு, ஒன்றும் நடக்கலை. சகாதேவா உனக்கு ஒரு சான்ஸ், நீ என்னமோ முந்தி முந்தி வருவீங்க வா. என்ன சொன்னார்? அதான் கிருஷ்ணா, சில இது ஞாபகமாக இருக்குது, சிலது மறந்துடுது. அதோ பார், அவருடைய கழுத்தில் ஏதோ ஒரு மணிமாலை மாதிரி தெரியுது, அதை எடுத்துட்டு வா. எடுத்துன்னு வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுத்தார் சகாதேவன். அதை அவர் சகாதேவனுடைய கழுத்திலே அப்படியே அந்த மாலையாக கிருஷ்ணருடைய திருக்கரங்களால் பட்ட அந்த மாலையானது சகாதேவனுடைய கழுத்திலே வந்து விழுந்ததுதான் காஞ்சனாதி ஸ்படிக மாலை.
சகாதேவா, என்ன கிருஷ்ணா, இந்த பீஷ்மர் என்னமோ சொன்னான்னு சொன்னேன், அது சொல்லேன்னு. அப்பொழுது சகாதேவன் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒன்று விடாமல் அப்பரிமிதமான அந்த ஓங்கார ரீங்கார அப்படி துவனியுடன் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே வியாசம் வசிஷ்டநக்காரம் ஷட்டே பௌத்திரமகல்மஷம் பராசராஸ்பயம் வந்தே சுகதாபம் தபோநிதிம் வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே. இப்படி ஆரம்பித்தார். விஷ்ணுதான் வியாசர், வியாசர் தான் விஷ்ணு. வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே. இப்படி சொல்லி முடிக்கும் பொழுது எல்லோருக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கிடைப்பதற்கு உதவியவர் பீஷ்ம பிதாமகன். அதை இந்த உலகத்திற்கு எடுத்து கொடுத்தவர் சகாதேவன். சகதேவ சகாதேவ சகதெய்வ சங்கல்பமும் சகபால சகபூப சகதாரண ததிபதம் ஓம் தத்புருஷாய வித்மஹே சகாதேவாய இதுமி தன்னோ மணிப்புஷ்பக பிரச்சோதயாத். இப்படி சகாதேவனுடைய காயத்ரி மூலமந்திரம் இப்படியெல்லாம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு பீஷ்ம மகரிஷி, பீஷ்ம பிதாமகன் இந்த பூலோகத்திலிருந்து தனது ஆன்மாவை ஸ்ரீ வைகுண்ட பெருமாளிடம், ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனிடம் சேர்ந்து அவரோடு கலந்த நாள் இந்த உத்தராயண மகா புண்ணிய காலம். அதனால் இன்றைக்கு ருத்ரகண்ட சித்தரிலிருந்து அர்க்கியம் ஆரம்பித்து பீஷ்மருக்கு அர்க்கியம், வாலகில்ய மகரிஷி, யாக்கிய வல்க ரிஷி, மிகிரமாமணி, திரைலிங்க சுவாமிகள், தர்பலிங்க சித்தர், அவரவர் குருகளுக்கெல்லாம் சித்தர்கள், மகான்கள், யோகிகளுக்கெல்லாம் இன்று உத்தராயண புண்ணிய காலத்திற்கு முன்பே அர்க்கிய பிரதானம் விட்டுவிட்டு சந்தியாவந்தனங்கள் செய்து உங்களுடைய ரிஷி தர்ப்பணம் எல்லாம் செய்து பித்ரு பூஜைகளான பித்ரு தர்ப்பணத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து 64 தலைமுறைகளுக்கு தெரிந்தோ தெரியாதவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் செய்து கடைசியாக காருண்ய தர்ப்பணமாக தத்தத் கோத்ரானாம் தத்தசர்மணஹா வசு வசு ஸ்வரூபானாம் பிதுர்விய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பிதிரின் ஸ்வதானமத்தர்ப்பயாமி என்று 3 முறை ஓதி காருண்ய தர்ப்பணம் செய்துவிட்டு புனல் வளமாக உபவீதமாக போட்டு தர்ப்பணம் செய்த அந்த பாத்திரத்தை அந்த பித்திருக்களை 12 முறை வலம் வந்து பிறகு புனலை பிராச்சீனாவிதம் இடம் போட்டு தெற்கு நோக்கி 12 முறை விழுந்து எழுந்து சாஷ்டாங்கமாக வணங்கி நமஸ்காரம் பண்ணி சேவித்து பிறகு எழுந்து உட்கார்ந்து கொண்டு அந்த பித்திருக்களுக்கு சமஸ்த உபசாரங்களை செய்து யதாஸ்தானம் செய்து கடைசியில் எல்லா தர்ப்பங்களையும் பிரித்து ஒன்று சேர்த்து எத்தனையோ தாய் தந்தை நம்மளோட இருந்திருப்பார்கள். எத்தனையோ பேருக்கு நம்மளுடைய கூட பிறந்த அண்ணன்கள் எத்தனையோ ஜென்மத்தில் இருந்திருப்பார்கள், தம்பிகள் இருப்பார். ஏஷா நமாதா நபிதா ந பிராதான பந்துகு நானிய கோத்திரனகான்னு எல்லோருக்கும் அவர்களுக்கும் தே சர்வே திருப்பி மாயாந்து அவர்களுக்கும் சிலை திருப்பிய திருப்பிய திருப்பது என்று தர்ப்பணத்தை காருண்யமாக செய்துவிட்டு மறுபடியும் உபவீதம் செய்து கொண்டு இடத்தை சுத்தம் செய்து அந்த நீரை சரியான இடத்திலே கால்படாத இடத்திலே விட்டுவிட்டு கைகளை சுத்தம் செய்து எள் இல்லாமல் காயேன வாச்சா மனசா இந்திரிவா புக்தியா ஆத்மனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இது சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று தலைக்கு மேலே தூக்கி அர்ப்பணம் செய்துவிட்டு உங்களுடைய பூஜைகள், குலதெய்வ பூஜை இன்று 8:53 இன்று மகர சங்கராந்தியானது பிறக்கிறது. அவரவர் குல வழக்கப்படி 2 பானைகள் வைப்பதும் ஒரு பானைகள் வைப்பதும் சூரிய சந்திரனை வட்ட வடிவமாக சூரியனை வணங்கி அதே போல் மாவு கோலம் மனையில் போட்டு ஜாக்கிரதையாக சந்திரனை போட்டு அதனுடைய சாட்சியாக இரு கரும்புகளை வைத்து மஞ்சள் இஞ்சி கொத்துக்களை பொங்கல் பானையில் கட்டி அவரவர் குல வழக்கப்படி திருநாமம் திருநீர் வெந்நீர் பூசி சந்தன குங்குமம் இட்டு அவரவர் குல வழக்கம் முக்கியமானது. அப்படி பொங்கலை படைக்கும் போது பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று ஓங்கி கத்த மனசுகள் பொங்கலே பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலை பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலை பொங்கல்னு சொல்லக்கூடாது. அப்படி செய்து நன்றாக இறைவனுக்கு படைத்து சூரியனுக்கு படைத்து காக்கைகளுக்கெல்லாம் உணவிட்டு பசுக்களுக்கு முடிந்தால் கொடுத்துவிட்டு நீங்களும் இறைவனை சூரிய பகவானை வேண்டிக் கொண்டு இந்த மகர மாசமானது இந்த உலகம் செழிக்க, நாடு செழிக்க, வீடு செழிக்க, நன்மைகள் பலக்க, இப்படி கொத்தும் குலையுமாக குடும்பம் தழைக்க வேண்டுமென்று நீங்கள் பொங்கலை சாப்பிட்டு எல்லோருக்கும் கொடுத்து மனமகிழ்ந்து கொண்டாடுங்கள். நாளைக்கு கணுப்படி வைப்பது அதை பற்றி முடிந்தால் பேசுவோம். கணுப்பிடி எதுக்காக வைக்க வேண்டும்? இது அண்ணன் தம்பிக்குத்தான், அவனால் ஒன்றும் நமக்கு லாபம் இல்லை, அவனுக்கு ஏன் வைக்க வேண்டும்? அண்ணனே இல்லை தம்பியே இல்லை, அவனுக்கு ஒன்றும் கிடையாது என்று நினைக்கக்கூடாது. இதை சொன்னால் உங்களுக்கே ஒரு சந்தோஷம் வரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.